வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ ஆண்களுக்கு உண்டானது. நேற்று போட்ட பதிவுக்கு நிறைய பேர் வந்து Timing கொடுத்தீங்க, ஓகே, கொஞ்சம் விரைப்பு வர்றதுக்கு சிம்பிளான ரெமடி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு தான் இந்த ரெமடி. இது மொத்தமே ரெண்டே ரெண்டு காம்பினேஷன் தான், ரொம்ப ஈஸியான காம்பினேஷன். ரொம்ப நீங்கள் இது பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு வாங்கிட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணால் போதும், மிக்ஸ் பண்ணி வச்சா போதும். இப்போ வந்து செய்ய வேண்டியது என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இது வந்து தண்ணியில் எடுத்துக்கிறது நல்லது. பாலில் வேணும்னா எடுத்துக்கலாம், பட் பாலை விட தண்ணியிலே எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு வேளை எடுத்துக்கிட்டால் போதும், ரொம்ப எடுத்துக்கணும் தேவையில்ல, ரொம்ப நல்லா வேலை செய்யும். ஒரு நாளைக்கு ஒரு வேளை 5 கிராம், காலை இல்லாட்டினா இரவு நேரத்தில் எடுத்துக்கலாம். சரி, இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அஸ்வகந்தான்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நரம்பு பலப்படுறது, ஆண்மை பெருக்கிறது, உடல் வலிமைப்படுறதுக்கு உண்டான ஒரு மருந்து அஸ்வகந்தா தான். அடிப்படை மருந்தே. சித்தாவும் சரி ஆயுர்வேதிக்கும் சரி அஸ்வகந்தா மெயின் இன்க்ரீடியண்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அஸ்வகந்தாவோட இன்னொன்று என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முள்ளங்கி விதை. அஸ்வகந்தா 100 கிராம் பவுடராகவே வாங்கிக்கோங்க, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அஸ்வகந்தா 100 கிராம் பவுட்ரு, முள்ளங்கி விதை 20 கிராம் போதும், ஜாஸ்தி தேவையில்லை. முள்ளங்கி விதை மருந்து அடிக்காத முள்ளங்கி விதையாக இருக்கணும். அவங்ககிட்ட கேட்கலுங்க, இந்த மாதிரி மருந்து அடிக்காமல் வேணும் எனக்கு, மருந்து அடித்த முள்ளங்கி விதை வேண்டாம், மருந்து அடிக்காத முள்ளங்கி விதை வேணும்னு கொண்டு வந்து அதை லேசாக வாஷ் பண்ணி வெயிலில் வச்சு இந்த 100 கிராம் அஸ்வகந்தாவோட இந்த 20 கிராம் முள்ளங்கி விதையை காஞ்ச பிறகு மிக்சியில் அடித்து பவுட்ரு பண்ணி மிக்ஸ் பண்ணி குடிங்க. ரொம்ப நல்லா வீரியத்தை கொடுக்கும். சாப்பிட ஆரம்பித்தா 2 நாள் வித்தியாசம் தெரியும். 40 நாள் வரை எடுத்துக்கோங்க, நல்ல மாற்றம் கிடைக்கும். வணக்கம்.